வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திடீர் ஓபிஎஸ்க்கு நம்பிக்கையை அதிகமாக்கிய சசிகலா அதிரடி முடிவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முப்பத்தி மூணு வேட்பாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் போட்டியிட்டு கொண்டிருக்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் கூட்டணி குறித்து வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்கள் அவர்களுக்கு பெரும் வாரியாக ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் ஓபிஎஸ்ஐ பார்ப்பாரா இல்லை அதிமுக பார்ப்பாரான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்து தான் ஆகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும் இபிஎஸ்ஸாக இருக்கட்டும் மோதி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மோதல்களை வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு கொண்டு வந்து இவர்களை இணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் வந்து ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறார். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஓபிஎஸ்க்கு வெற்றி அடைஞ்சால் தான் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குன்றதுனால அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் ஒரு பெரும் விதத்தில் இருந்தது. எதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயக்கம் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐந்திற்கும் மேற்பட்ட ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்று வந்து பார்த்திங்கன்னா பெயர் என்பது வேட்புமனு தாக்கலில் செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஓபிஎஸ்க்கு வாக்கு விழுமா அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு நோக்கமாக யோசித்து கொண்டே இருக்கிறார்கள். தயங்காதீர்கள், பயப்படாதீர்கள், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதாவது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களின் நேரடியான அரசியல் வாரிசாக திகழப்படும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை முதலமைச்சர் பதவியை ஜெயலலிதா அம்மா அவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது அம்மாவின் அடுத்த ஒரு பெரும் ஆளுமை ஓபிஎஸ் கையில் இருக்கிறது. அம்மாவின் ஆசையோடு கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் விதத்தில் ராமநாதபுர தொகுதியில் வெற்றியை பெறுவார். அதற்கு முழுமையாக நான் உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறேன். நீங்கள் உறுதியாக எல்லா இடங்களிலும் வெல்வீர்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம் மக்கள் உங்களுக்கான ஆதரவை மேலும் கொடுப்பார்கள், கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள் என்பதனையும் சசிகலா அவர்கள் மிக அதிகமான ஒரு நம்பிக்கையை பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கொடுத்ததுடன் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் பிறகு பலவிதமான முடிவுகளை தொடர்ந்து சசிகலா அவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய வண்ணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் நிலைமையில் மீண்டும் கட்சிக்குள் போக வேண்டிய ஒரு ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழல் நடைபெறாத இருந்து இருந்தாலும் கூட அந்த ஒரு வாய்ப்பை தாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஓ பன்னீர்செல்வம் சசிகலா அவர்களும் ஒரு சில முடிவுகளையும் எடுத்துக்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு பக்கம் விறுவிறுப்புகளும் பரபரப்புகளும் ஒரு பக்கம் இருந்தாலும் நாளை தேர்தல் நடைபெறப் போகிறது. தேர்தலில் என்ன மாதிரியான யாருக்கு முன்னிலை பின்னிலை என்று ஒரு பக்கம் நடைபெறப் போகிறது என்று தெரியப்படாமல் புரியப்படாமல் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மேலும் தற்சமயம் வரைக்கும் காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவரும் நாளை தவறாமல் வாக்களியுங்கள். வாக்களிப்பது நம் தேசத்தின் ஒரு கடமையாகும். அதை கண்டிப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த உங்களுடைய மக்களின் சேவைக்காக இருக்கக்கூடிய தலைவனை தேடி வாக்களியுங்கள். மேலும் பெரும் விதத்தில் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தற்பொழுது தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.